மேச மேசராசி மேச லக்னம், கடகராசி கடக லக்னம், துலா ராசி துலா லக்னம், மகர ராசி மகர லக்னம்.
ம்.
இவங்க ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னா செய்யறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அந்த வேலை நடக்காது. ஆறு என்பது ஒரு நோய், எட்டு என்பது அது பெரிய நோய், பன்னெண்டு என்பது அது வந்து ஆஸ்பத்திரியில படுத்து மரண நிலைக்கு வரைக்கும் போகக்கூடிய நோய். ஒரு கட்டத்தில் ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு மெட்டல் பிளேட் வைத்தே தீர்வார்கள்.
மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தீராத பிரச்சனை இருக்கும். நாள்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம நெறைய வழக்குகள்லாம் இருக்கும்.
ஆறாம் இடம் என்பது சண்டை சச்சரவு பிரச்சனைகளை குறிப்பாட்டும். செய்வனிலிருந்து நம்ம வெளி வரணும் அப்படின்னா ஒரு எளிமையா ஒரு கோயிலை கட்டி கும்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு வசதியானவர் ஒரு சூடங்கூட பத்தாம போய் இறைவனை போய் கும்பிட்டு வந்தா அவருக்கு கண்டிப்பாக இறைவன் வரம் தரமாட்டார். தொழிற்ஸ்தாபனத்துல பிரச்சனை இருந்தா தொழிற்ஸ்தாபனம், வீட்டுல பிரச்சனை இருந்தா வீடு, ஒரு இடம் விற்கல பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா கைப்பிடி அளவுக்கு பாசி பயிர் எடுத்து ஒரு துணியில
வீட்ல. ஓகே. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்டின்ட்டு.
திஷ்டிங்கிறது ஒரு நூறு சதவீதம் உண்மையானது.
சிவனேன்னு இருந்தேன்டா, நான் எந்த பிரச்சனைக்கும் போலடா, அதுவா வந்ததுடா அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வந்து அவங்களுடைய ஜாதக கட்டங்கள்.
இந்த லவ் பிரச்சனையில இருந்து வெளிய வரணும். இல்லாட்டி அந்த பிரிஞ்ச காதல் ஒண்ணா சேரணும்னா
ஒரு முறைதான் காதல் வரும் தமிழர் பண்பாடு. அந்த ஒன்று என்ன என்பதுதான் கேள்வி இப்போது.
ஆ.
மறுமுறையும் காதல் வந்தால் வாழ்வது எவ்வாறு? வாழ்க்கையே காதலித்தான் புரியும் அப்போது. அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு செய்வனை வச்சே ஒருத்தர் மாத்திருந்தா கூட.
ரிப்ளை டைம் வணக்கம். நான் உங்கள் விக்ரம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாநில பாரம்பரிய வள்ளுவர் குல சங்க பேராசிரியர் டாக்டர் கே.வி.ரவிச்சந்திர ஜோதிடர் தான் இணைந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க? மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தீராத பிரச்சனை இருக்கும். நாள்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம நெறைய வழக்குகள்லாம் இருக்கும். அதுலருந்துலாம் வெளிய வர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இருக்குதுங்க, பரிகாரம் இருக்குது. அதாவது ஆறாம் இடம் என்பது சண்டை சச்சரவு பிரச்சனைகளை குறிப்பாட்டும்.
ம். ம்.
எட்டாம் இடம் என்பது மறைமுகமான எதிர்ப்புகள், அதை குறிக்காட்டும்.
ஓகே.
பனிரெண்டாம் இடம் என்பது சிறைவாசகத்தவே சொல்லும்.
ம்.
அப்போ ஒரு கட்டத்தில் வந்து முறையா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கிறது ஒரு விதி. ஆனால் மூணாம் பாவகம் உபஜயஸ்தானமாக வேலை செஞ்சிருக்கு.
ம்.
அப்போ ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது மிக முக்கியமானது. வேற எதுவுமே இல்லைங்க. இந்த செய்வனிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா ஒரு எளிமையா மக்களுக்கு வந்து எல்லாருமே போய் ஒரு பெரிய ஒரு பொருட்செலவு செஞ்சு பரிவர்த்தனை பண்ண முடியாது.
ம். ஆமா.
அப்போ ஒரு மக்கள் எளிமையாக செய்யணும். ஆனால் அதில் ரெண்டு விஷயம் இருக்குது பரிகாரம் பண்ணுறதுல.
ம்.
நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு மனிதன் ஒரு சூடம் வாங்கி பற்ற வச்சு தான் சாமி கும்பிட முடியும் அப்படின்னா அவருக்கு அதுவே இறைவன் கொடுத்த வரம்.
ஆமா. ம்.
அதே வேளை அதே மனிதன் ஒரு தேங்காய் பழம் வாங்கி உடைச்சு வைக்கிறாருன்னா அவருக்கு கொடுத்த வரம்.
சில பேர் மாலைலாம் வாங்கி போடுவாங்க.
ஆ மாலை மரியாதையை எல்லாம் சாமிக்கு அலங்காரம் எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணி சாமி கும்பிடுறது, ஒரு அன்னதானம் பண்றக்கூடிய அளவுக்கு இருக்கிறாருன்னா அவருக்கு இறைவன் கொடுத்த வரம் அந்த வரம்.
ம்.
ஒருத்தர் கோயிலே கட்டி வைக்கிறாரு, அவரு அவர் அரசனுக்கு நிகரான யோகத்தை பெற்றவர் அப்படின்னு அர்த்தம்.
<laughs> ஆ. ம். ம்.
அப்போ இந்த பரிகாரம் என்னன்னா, ஒரு ஏழைக்கு ஒரு பரிகாரம் இருக்கிறது, அவங்களுடைய தன்மைக்கு தக்கவாறு தான் அந்த பரிவர்த்தனை வருகிறது.
புரியுது.
நீங்க ஒரு கோயிலை கட்டி கும்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு வசதியானவர், ஒரு சூடங்கூட பத்தாம போய் இறைவனை போய் கும்பிட்டு வந்தா அவருக்கு கண்டிப்பாக இறைவன் வரம் தர மாட்டார்.
ஓகே.
அவர் நாலு பேருக்கு செய்யறதுக்குன்னு பிறந்திருக்கார். ஃபர்ஸ்ட் அது பாயிண்ட்.
ம்.
இரண்டாவது அதுல என்ன ஒரு கருத்து வருது அப்படின்னா, இப்போ இந்த ஆறுங்கிறது ஆறாம் பாவங்கிறது வந்து ஆறுக்குடையவன் யார் அப்படின்னா புதன்.
ம்.
ஆனால் ரோககாரகன் அப்படிங்கிற ருண ரோக காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் வந்து செவ்வாய்.
ம்.
அப்போ நம்மளுக்கு வந்து இங்க கடன் பிரச்சனை, தொந்தரவு, பாதிப்பு இதெல்லாம் இருக்குதுன்னா எட்டு குடையவன் செவ்வாவா வந்துடுறான், ஆறு குடையவன் புதனா வந்துடுறான், பன்னெண்டு குடையவன் குருவா வந்துடுறான்.
ம். ஓகே.
அப்ப இந்த மூணு கிரகங்களை அதனுடைய கிரகங்களுடைய தோஷத்தை நம்ம கழிக்கணும்.
ம்.
அதை எப்படி கழிக்கிறது அப்படின்னா வேற எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. புதன் பகவான் அப்படின்னு சொன்னா பாசிப்பயிர்.
பாசிப்பயிர்.
பாசிப்பயிரை வந்து ஒரு சேர கைப்பிடி அளவுக்கு பாசிப்பயிர் எடுத்து ஒரு துணியில, பச்சை வர்ண துணியில கட்டணும்.
ஓகே. ஓகே.
பச்சை வர்ணமே இல்லைனாலும் பரவாயில்ல, அது புதன் பகவான் பாசிப்பயிரில் இருக்கிறார், அவரு பச்சை தான்.
இருக்கு. அவரே பச்சையா இருக்காரு.
அதனால அது எந்த துணி இருந்தாலும் சரி, அதுல வந்து நீங்க எந்த துணிங்கிறதில்ல, வீட்டுல இவரு போட வேண்டிய ஒரு பழைய துணி, பழைய துணி நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவரு போட வேண்டிய ஒரு பழைய துணி எடுத்துக்கணும்.
ம். ஓகே. பழைய துணி. ம்.
அந்த பழைய துணியில அந்த பாசி பயிர் ஒரு சேரை அதை எடுத்து நல்லா போட்டு அதை கட்டிக்கணும், அந்த பழைய துணியில கட்டிக்கணும்.
ம்.
அடுத்தது என்ன அப்படின்னா செவ்வாய். செவ்வாய்க்கு வந்து துவரப்பருப்பை வந்து எடுத்து அதை ஒரு கை ஒரு இதை எடுத்து அதை ஒரு துணியில வந்து கட்டிக்கணும்.
ஓகே. பழைய துணியில.
ஆமா, பழைய துணியில தான் கட்டிக்கணும். அதே வேளை குரு பகவானுக்கு வந்து சுண்டல், அது வந்து கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம், சுண்டல்னு சொல்லுவோம்.
ம். சொல்லியிருக்கீங்க.
அதை வந்து ஒரு சேரை எடுத்து ஒரு துணியில கட்டிக்கணும்.
கருப்பு கலரா? வெள்ளை கலரா? கொண்ட கடலை.
கொண்டு கருப்பு கருப்பு சுண்டலுக்கு அதுக்கு பவர் அதிகம்.
கருப்பு. ம். ம்.
பொதுவாக சுண்டல் எது எல்லாத்துலேயுமே அந்த சுண்டல் அப்படின்னாலே அது குரு பகவானுக்கு, தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் மாலை எல்லாம் போடுவாங்க இல்லையா, அதான் அதுதான் குரு பகவான்.
குரு தான். ஆமா, ஆமா. அந்த மாரி. Okay, okay.
அப்போ இது வந்து கட்டிக்கணும். மூணு கட்டு கட்டி இந்த மூணு கட்டையும் கீழே இன்னொரு பெரிய துணி வச்சு அதில் கொஞ்சம் முச்சந்தி மண் எடுத்து வரணும்.
ம்.
அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் அல்லது அவங்க தொழிற்ஸ்தாபனத்து பக்கத்தில் கொஞ்சம் முச்சந்தி மண் எடுத்துட்டு வந்து அது மூணு ரோடு வர்றது, மூணு ரோடு வர்றது பேர் தான் முச்சந்தின்னு சொல்லுவோம்.
முச்சந்தினா அந்த மூணு வழி போகும். ம். முச்சந்தி.
அந்த மண்ணை கொஞ்சம் கொண்டு வந்து வச்சு அதை துணியில கட்டி இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டை கம்ப்ளீட்டாக எத்தனை சுற்று சுத்தணுங்க, பன்னெண்டு சுற்று சுத்தணும்.
ஓகே. பன்னெண்டு சுத்து.
அதாவது ஆறு பன்னெண்டுக்குள்ளார ஆறு மடக்கமாயிரு, எட்டு மடக்கமாயிரு.
புரியுது.
அப்போ பன்னெண்டு சுத்து வீட்டை சுத்தணும். அல்லது வீட்டுக்குள்ளார இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறாரு.
ஆமா.
நான் சென்னையில் இருக்கிறேன், நான் வெளியில் போக முடியாதுன்னா வீட்டுக்குள்ளாரையே எல்லாம் ஒரு சுற்றி சுற்றிட்டு அவர் தொழில் தொழில் ஸ்தாபனத்தில் பிரச்சனை இருந்தால் தொழில் ஸ்தாபனம், வீட்டில் பிரச்சனை இருந்தால் வீடு, அல்லது அவங்களுக்கு ஒரு இடம் இருக்கு, ஒரு இடம் விற்கல, அதில் எனக்கு செய்வினை வச்சுட்டாங்க, அதில் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த இடத்த போய் ஒரு சுற்றி சுற்றுறது, சுற்றி அதை கொண்டு போய் என்ன தெரியுங்களா பண்ணணும்னா ஒரு குப்பையில் வீசிடணும்.
நடு வீட்ட சுத்துனா போதும். வீட்ல. புரியுது. ஓ! குப்பையில.
குப்பையில் வீசிடணும். ஒரு முறை குப்பையில் போட்டுறணும், எல்லா நேரம் போடக்கூடாது வச்சுக்கல.
ம்.
ஒரே ஒரு முறை அதை பழைய துணியில் கட்டுற போது அந்த கிரகங்களுடைய கட்டு மாறிக்கு, அதை வந்து ஒரு தடவை குப்பையில் போட்டுறணும். இது ஒரு சிலருக்கு குப்பையில் போடுறது சேராது, ஒரு சிலருக்கு சேரும்.
ம்.
அப்போ இந்த இடத்துல அது ஒரு குழப்பம் வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இதே சுற்றி கொண்டு போய் தண்ணியில் ஓடுற ஆத்து தண்ணியில் போட்டான், ஆமாம் அதனால குப்பை வேண்டாம் அப்படின்னு தவிர்த்துட்டாங்கன்னா ஆற்றுல கொண்டு போய் வீசிடலாம்.
ஓகே. ஒரு தடவ குப்பையில, ஒரு தடவ ஓடுற ஆத்துல போடலாம்.
அப்படி போடுற போது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த கிரகத்தால், அதாவது ஆறாம் இடங்கிற நோய், எட்டாம் இடங்கிற செய்வன கண்டம் கஷ்டம் பிரச்சனை தொந்தரவு, பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயம், இது எல்லாமே மாறுபடும் அப்படிங்கிறது விதி.
ம். புரியுது. அதேமாரி நெறைய பேர் சொல்லுவாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்ட்டு. எங்க போயிட்டு வந்தாலுமே அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தி சுத்தி போடுவாங்க. எங்கேயாவது திருஷ்டி கழியணும்னு சொல்லிட்டு. பொதுவா இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, திருஷ்டி வந்து படும். அந்த மாரி திருஷ்டி படாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் சார்? மொத திருஷ்டின்றது உண்மதானா?
திஷ்டிங்கிறது நூறு சதவீதம் உண்மையானது. பாருங்க, இப்போ லக்னங்கள்ல ராசி கட்டம் பன்னெண்டு இருக்கு. அதுல சரலக்னம்னு சொல்லுவாங்க.
ம்.
சரலக்னம்னா மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த லக்னங்கள் நாலு லக்ன சரலக்னங்கள். இந்த லக்னங்கள் ஒரு வேலை செய்ய போறோம்னு வைங்களேன், மேச மேச ராசி மேச லக்னம், கடகராசி கடக லக்னம், துலா ராசி துலா லக்னம், மகர ராசி மகர லக்னம்.
ம்.
இவங்க ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஒரு தொழில் தொடங்கலான்ட்டு இருக்கிறேன்னு செய்யறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அந்த வேலை நடக்காது, அது தடையாயிரு, அது சர உதயம்னு பேரு.
ஓகே. அதான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ம்.
அப்போ இது இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதே ஸ்திர உதயத்திற்கு அப்படின்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த நாலு ஸ்திர உதயம்.
ம்.
இவங்க வந்து என்னன்னா செய்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு கஷ்டப்படுறவங்க.
ஓகே.
கஷ்டம் எல்லா மனிதனுக்குமே இருக்குதுங்க.
இருக்கு.
உபயம்ங்கிறது அப்படி இல்லைங்க. இவருக்கு நேரம் எதுக்கு அந்த வாடிக்கையாளர் வகையிலேயே கஷ்டத்தை படுத்தி விட்டுறார்.
ம்.
அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் உபய லக்கணம் என்று சொல்லுவோம்.
ஓகே.
இப்ப இவங்க என்னன்னா ஒரு வேலை செய்யற போதே இவங்களுடைய ஆப்போசிட் அல்லது கூட இருக்கிறவங்க, பார்ட்னரு, நண்பர்கள், இவர்களாலேயே அவங்க ஒரு பாதிப்பட்டுருவாங்க.
கஷ்டம்ன்றது எல்லாருக்கும் இருக்கு.
ஆமா, இப்ப பன்னெண்டு லக்னம் வந்துருது.
ம்.
அப்ப இது திஷ்டி தான். இந்த திஷ்டிக்கு வேற ஒன்று ஒன்றும் செய்யணுங்கிறதில்ல.
ஓகே.
ஒரு தேங்காய் ஒன்று வாங்குறோம், தேங்காய் ஒன்று வாங்குறோம்.
ம்.
அந்த தேங்காயை வாங்கி அந்த தேங்காய் குடுமி பிச்சிடறோம்.
ம்.
மேலே குடுமி பிச்சுட்டு அந்த மூணு கண் இருக்கும், அதில் ஒரு கண்ணை மட்டும் ஒரு திருப்பிலியோ ஒரு ஆணிவோ போட்டு லைட்டாக ஓட்டை போட்டு கொஞ்சம் தண்ணி வெளியே எடுத்துக்கிறோம்.
ஆமா.
ஒரு டம்ளர் எடுத்துட்டு அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முழுக்க முழுக்க கண் பார்வையினுடைய நிலை விலகுவதற்கு கருப்பு எள்ளு.
ஓகே. கருப்பு எள்ளு.
கருப்பு எள்ளு சும்மா கொஞ்சம் எவ்வளவு தூரம் போட முடியுமோ போடலாம்.
ஓகே.
கருப்பு எள்ளு கொஞ்சம் உள்ளுக்குள்ள அந்த தேங்காய் தொ தேங்காய்க்குள்ளார போட்டுறணும்.
ஓகே. ம்.
இது ஒரு பாயிண்ட்.
ஓகே.
இரண்டாவது உளுந்து.
ம்.
உளுந்துங்கிறது ஒன்று இருக்குது. அந்த உளுந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள போடணும்.
ஓகே.
அது கொஞ்சம் போடணும். கொள்ளு, அதாவது உளுந்து, கொள்ளு, எள்ளு, மூணு பொருளை உள்ளுக்குள்ள போட்டால் முடிஞ்சிருங்க.
ம். எ அப்புறம் எள்ளு.
உள்ளுக்குள்ள போட்டால் அதை அந்த மேலே குடுமி பிப்பும் இல்லையா, அதையவே நல்லா வச்சு அடைச்சி இதை அப்படியே விநாயகர் கோயிலுக்கு கொண்டு போகணும்.
ஆமா. ஓகே.
பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்துச்சுன்னா கொண்டு போய் அவரை சுற்றி எத்தனை சுற்று எத்தனை பிரச்சனை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி முறையாக பன்னெண்டு சுத்துங்கிறது பன்னிரெண்டு ராசிக்குமே சார்.
ம். புரியுது.
அப்போ பன்னெண்டு சுத்து அந்த சாமியை வந்து பன்னெண்டு சுற்று சுற்றிக்கிறோம். சுற்றி கொண்டு வந்து வீட்டில் வச்சிடணும்.
ம்.
வீட்டிலே வச்சுட்டு ஒரு ஒரு வீட்டில் வச்சு வச்சுட்டு அந்த ஒரு நாள் கூட வச்சுக்கலாம்.
ஓகே.
முறையாக அந்த ஒரு நாள் வைக்கிற போது வைப்ரேஷன் அதிகமாகும்.
ஆமா. வீட்ல இருக்கிறதா இருக்கும்.
மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு வீட்டை ஒரு பன்னெண்டு சுற்று சுற்றி சிதறுகாயும்.
ம்.
இப்படி இவங்க ஒரு பன்னெண்டு வாரம் போட்டால் நல்லது. அப்படி செய்ய முடியலன்னா பன்னெண்டு வாரம் இல்லை, பொதுவாக இந்த டிஷ்டி எங்களுக்கு எப்போவுமே விலகணும்னா இன்றைக்கி என்ன செய்வாங்கன்னா எலுமிச்சம்பழம், வரமிளகா, கறி, அடுப்பு கறி இதெல்லாம் வச்சு முன்னாடி சுற்றி இது பண்ணுவாங்க, தேங்காய் உடைப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது சில பொருளெல்லாம் போட்டு தலையை சுற்றி அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் கரை வச்சு தலை சுற்றி கொண்டு போய் போடுவாங்க.
ஆமா. அந்த மாரி வச்சு மூணு தடவ துப்ப சொல்லி.
இது ஒரு நம்ம பாட்டி வைத்தியம் மாதிரி, நம்ம பெரியவங்க அந்த காலத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியம் மாதிரி.
ம். புரியுது.
அது உண்மைதான், அது தவறுங்கிறதில்ல.
உண்மதான்.
ஆனால் அதில் சேர்க்கக்கூடிய பொருள்ல ஏதோ ஒன்று விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க.
ஆ.
அப்போ அதுக்கு என்ன செய்யறதுன்னா இப்படித்தான். இப்போ இந்த மூணையும் செஞ்சு இந்த தேங்காயை சிதறுகாயை போட்டால் வீட்டை சுற்றி போட்டால் யாருக்கு டிஸ்டி வராது, அங்கே பிரச்சனைகள் வரவே வராது.
இது பெஸ்ட்டு. ம். சில பேருக்கு வந்து உடம்பு முடியாம இருக்கும். அவங்க ஹாஸ்பிட்டல் போவாங்க, சரியாயிடும். ஆனா, குறிப்பா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உடம்பு முடியாம போகும், ஹாஸ்பிட்டல் போவாங்க, அப்ப சரியாகும், மறுபடியும் உடம்பு முடியாம போகும். இந்த மாரி நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? என்ன பிரச்சனையா இருக்கும் சார்?
உடல் அப்படிங்கிறது எந்த ஒரு மனிதனும் பிறக்கிற போது நோய் இல்லாமல் பிறக்க முடியாது.
ம்.
அது ஏன்னா இப்போ மேசங்கிறது காலபுருஷனுடைய லக்னம் மேசம், அவருடைய நட்சத்திரம் போய் ஆறாம் இடத்துல இருக்கும்.
ம்.
அதே வேளை ரிஷபத்துக்கு காலபுருஷனுடைய லக்னம் ரிஷப ரெண்டாவது லக்னம், அவருடைய வீடே ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவனாக வருவான்.
ஓகே.
இப்படி எந்த வகையில பார்த்தாலும் ஒன்று ஆறு அல்லது எட்டு அந்த லக்னத்திற்கு இல்லாமல் இருக்காது.
ம்.
ஆறு என்பது ஒரு நோய், எட்டு என்பது அது பெரிய நோய், அறுவை சிகிச்சை வரைக்கும் போற நோய், அவங்க ஒரு விபத்து, ஆக்சிடென்ட் இப்படியெல்லாம் வரும்.
ம். ஓகே.
பன்னெண்டு என்பது அது வந்து ஆஸ்பத்திரியில் படுத்து மரண நிலைத்து வரைக்கும் போகக்கூடிய நோய், நாள்பட்ட வியாதி, ஆறாத புண்.
ம். ம்.
ஒரு ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு புண்ணு இருக்குது, அது ஆறாமையே இருக்கும் வெகுகாலம். இதெல்லாம் அதை சுட்டி காட்டுறது. இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு ஒரு கட்டத்தில் ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டால்
ம்.
ம்.
அவர்களுக்கு மெட்டல் பிளேட் வைத்தே தீர்வார்கள்.
ம்.
உடம்புல ஒன்று கை உடைஞ்சு வச்சு பிளேட் வச்சேன், ஸ்டெண்டு வச்சிருக்கிறேன், ஸ்டெண்டு வைக்கிறேன், ஒரு காது மிஷின் வச்சிருக்கிறேன், இப்படி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா?
ஆமா. ம்.
இது metal plate.
Okay.
Metal plate இவங்க வச்சே தீர்வாங்க.
ம்.
சரி, இப்போ ஒரு நோய் வந்தாச்சு, இதை நாம தவிர்க்கணும் அப்படின்னா நாலு பொருள், எள்ளு ஒன்று, குளுந்து ரெண்டு, கொள்ளு மூணு, நெல் நாலு.
எள்ளு ஒண்ணு, கொள்ளு ஒண்ணு. நெல்லு. ம்.
நாலு பொருள். நாலு தான் சுகம்னு அர்த்தம்.
ம்.
நாலு தான் சுகம், சுகஸ்தானம்.
சுகம். ம்.
ஒருத்தரை பார்க்குறோம், பார்த்தது பாருங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, சந்தோஷமா இருக்கிறீங்களா, சௌக்கியமா இருக்கிறீங்களா, இதுதான் நாலு.
ம்.
அப்போ அவர் உடல் நல்லா இருந்தா தான் அதை கேட்போம். அப்புறம் அவருக்கு ஏனுங்க இழைச்சு போயிட்டீங்க, உடம்பிடம் சரியில்லையா அப்படின்னு கேட்போம். அப்போ அந்த நாலு தான் அதெல்லாம் சுட்டி காட்டு.
புரியுது.
அப்போ அந்த நாலு தானியம், நான் சொன்ன இந்த நாலு தானியத்தை எடுத்து அப்படியே எல்லாமே ஒவ்வொரு சேரை ஒவ்வொரு சேரை எடுத்து அவர் ஒரு பழைய துணி, வீட்டில் வந்து பழைய துணி வேண்டியதில்லை, அவர் போட்டிருக்கிற துணி, அவர் போட்டிருக்கிறதுல வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சட்டை.
ம். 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 ம்.
சட்டைங்கிறது என்ன அப்படின்னா, உலகத்திலேயே ஒரு பொருள், ஒரே ஒரு விலங்கு தான் சட்டை கழட்டி போடு. அது என்ன என்ன விலங்கு?
பாம்பு.
ஆ, பாம்பு இல்லாமல் ராகுகேது இல்லாமல் அவருக்கு பெரிய நோய் வராது.
ம்.
ராகுகேது தான் மரணத்தை கொண்டு வரக்கூடிய கிரகம்.
புரியுது.
அப்போ அந்த சட்டைங்கிறது வந்து ராகுகேது.
ம்.
அப்போ வீட்டில் இவர் போட்டிருக்கிற சட்டை, பெண்களாக இருந்தால் ஒரு இதை எடுத்துக்க, மேலாடை ஒன்று எடுத்துக்கலாம்.
ம்.
அதை எடுத்து அதில் வச்சு கட்டிக்கணும். கட்டி ஒரு பையில வச்சு இதை அப்படியே இவங்களுக்கு இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வம் இவங்களுக்கு பிடிச்ச ஒரு சாமி கும்பிட்டுருப்பாங்க.
ம். தெய்வம்.
அந்த தெய்வத்தோட ஆலயத்துக்கு போய், எனக்கு இந்த தெய்வம் தான் எல்லாம், நான் இதை நம்பித்தே இருக்கிறேன், எனக்கு சமயபுரம் மாரியாத்த எனக்கு பிடிக்கும், புன்னைநல்லூர் மாரியம்மனை பிடிக்கும், கீரனூர் துர்க்கியம்மனை பிடிக்கும், பட்டீஸ்வர துர்க்கியம்மனை பிடிக்கும், மேல்மலையனூர் அங்காளம்மனை பிடிக்கும், இப்படி சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்படி ஏதோ ஒரு அம்மனுடைய ஆலயமோ, முருகன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சிவனை பிடிக்கும், அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வம் இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய ஆலயத்துக்கு போய் இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, எட்டு சுத்து எட்டு சுத்து சுத்தி அதை வந்து கொண்டு போய் அதை ஒரு குப்பையில வீசிடலாம்.
ம். ம்.
குப்பையில வீசுறது சில பேர்த்துக்கு சேராது, அதை ஆற்று தண்ணியில் போட்டுடலாம்.
ம்.
அப்படி போட்டால் ஓடுற தண்ணியில் போட்டுடலாம். அது ஏன் தண்ணியிலேயே எல்லாம் போட சொல்கிறோம் அப்படின்னா, நீர் தான் முடிவு.
ம்.
அந்த காலத்தில் ஒரு மனிதனுக்கு மரணமானா புதைக்கவோ எரிக்கவோ எல்லாம் மாட்டாங்க. மரணமானா தூக்கி ஆற்றுல போட்டுருவாங்க.
புரியுது.
அதுக்கு மீன் சாப்பிடும். அதனால தான் மீனம்னு வச்சாங்க நீர் வீட்டை.
ம். ம்.
மீன் சாப்பிட்டு அதை இதை எடுத்துக்கும். இப்படித்தான் அந்த காலத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் காலப்போக்கில் இது வந்து கிருமிகள் வருது, பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லித்தான் புதைக்கிறது, அப்புறம் எரிக்கிறது, விபத்தானா எரிக்கிறது, இது ஒரு இயற்கை மரணம்னா புதைக்கிறது அப்படிங்கிற முறையில கொண்டு வந்தாங்க.
ம். அந்த மாரி பண்ணாங்க.
இன்னைக்கு அதுவும் இல்லை, எல்லாமே மின்மயானமா மாறிடுச்சு.
மிஷின் மிஷின் தான்.
அப்போ நீர்ல போடுற போது என்னாங்கன்னா அந்த தோஷங்கள் எல்லாமே விழுகிறது.
ஆமா, நம்ம வ பொறக்கும்போதும் நீர்ல தான் வ பொறந்தோம்.
ஆமா,
பனிக்குடத்துல தான் பொறந்தோம். இறக்கும்போதும் நீர்ல தான் இறந்தோம்னு சொல்லுவாங்க.
அதைத்தான் அதை கண்ணதாசன் அழகா சொல்லுவான். ஒரு துளி நீரில் பிறந்து
ஆ. ஆ.
நன்றி.
ஒரு துளி காற்றில் வளர்ந்து ஒரு துளி நெருப்பில் அழிகின்றான் மனிதன்.
அதான். அ.
நீர் இல்லாமல் நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லுவாங்க.
உலகு.
இந்த உலகமே அதுதான். நீங்க சொன்ன மாதிரி ஒரு நீர்ல பிறப்பாங்க, கடைசியில இறக்குற போது ஒரு பானையில நீரை போட்டு சுத்தி அதை உடைச்சு அதுக்கு முன்னாடி இது பண்ணிடுவாங்க.
ம். அஸ்தியில கொட்டுவாங்க.
அப்ப நீர் தான் மிக முக்கியமானது.
ம். எரிச்சாலுமே அஸ்தி போய் தண்ணியில சேர்ந்துருது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தண்ணியில சேராம இல்ல. அதே மாரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அதுக்கு எதிர்ப்பு வரும். நம்ம எந்த பிரச்சனைக்கும் போமாட்டோம். அதுக்கும் எதிர்ப்பு வரும். நம்ம சண்டையே போட மாட்டோம். அதுக்கும் சேர்த்து எதிர்ப்பு வரும். இந்த எதிர்ப்புன்றது வந்துட்டே இருக்கும் எந்த விஷயம் பண்ணாலுமே. அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? இதுலருந்து விலகுறதுக்கு?
நல்ல கேள்வி இது. பொதுவாக எல்லாமே இது வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப தேவையான மாதிரி ஒரு கேள்வி நீங்க வச்சுட்டு இருக்கிறீங்க. அது ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ஆமா.
அது எனக்கு
சொல்லுவாங்க, நான் சிவனேன்னு இருந்தேன்டா. நான் எந்த பிரச்சனைக்கும் போலடா. அதுவா வந்ததுடான்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் உண்மைதான் உண்மைதான். அப்படியெல்லாம் வருது.
ம்.
அது வந்து அவங்களுடைய ஜாதக கட்டங்கள் என்னங்கிறத பார்த்து அந்த எது பாருங்க, பர்டிகுலராக இப்போ எதிர்ப்புக்கு நான் பரிகாரம், ஒரு நோய்க்கு பரிகாரங்கிறத சொல்லிட்டேன்.
ம். சொன்னீங்க.
இது எப்படின்னா எனக்கு சம்மதம் இல்லாத வருது அப்படின்னா அவங்க ஜாதகத்தை முறையை பார்த்து அவங்க ஜாதக ரீதியாக இப்போ ஆறாம் இடம் வேறையா இருக்கலாம்.
ம். ம்.
மேசத்துக்கு ஆறாம் இடம் வேறு, ரிஷபத்துக்கு ஆறாம் இடம் வேறு, மிதுனத்துக்கு ஆறாம் இடம் வேறு. அப்போ அதுக்கு தக்கவாறு அதற்குரிய தானியங்கள், அதற்குரிய மரங்கள், மரங்களை எடுக்கணும்.
எல்லாத்துக்கும் வேறுபடும். ம்.
அந்த மரத்துல போய் இவங்க ஒரு கட்டு வைக்கணும்.
ம்.
மரத்தை போய் கட்டுறதில்ல, அந்த மரத்துல போய் இவங்க ஒரு பரிவர்த்தனை பண்ணணும்.
புரியுது.
அப்படி பண்ணனா ஆட்டோமேட்டிக்கா சரியாயிருங்க, நல்லா இருக்கும்.
புரியுது சார். ஓகே. அது என்ன மரம் எல்லாம் உங்க நம்பர் குடுப்போம்.
ஆ தாராளமா அவங்க கூப்பிட்டு ஜாதகத்தை அவங்க ஜாதகப்படி ஒரு பர்டிகுலரா முறையான ஒரு பரிவர்த்தனை அதை வந்து அவங்களுக்கு சொல்லிடலாம்.
உங்களுக்கு கால் பண்ணி கூட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம் இல்லையா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களோட மேட்ரு.
ஆ
எப்பவுமே வந்து லவ் மேட்ரு தான். இந்த எதுல வேணா நடந்தாலுமே பின் அதுலருந்து வெளிய வந்துருவாங்க. ஆனா லவ்வுன்னு ஒண்ணு ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா, அதனால தான் நெறைய கெட்ட பழக்கம் போறது. சூசைட் வரைக்கும் நெறைய பேர் போறாங்க.
ம்.
இல்லன்னா அப்படியே உடைஞ்சு போய் உட்கார்ந்துருவாங்க. இந்த லவ் பிரச்சனையிலருந்து வெளிய வரணும். இல்லாட்டி அந்த பிரிஞ்ச காதல் ஒண்ணா சேரணும்னா என்ன சார் பண்ணலாம்? பரிகாரம் ஏதாவது இருக்கா?
இப்போ இது வந்து நீங்க கேள்வி சொல்லிட்டீங்க. இதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு குழப்பம். லவ் பிரச்சனையிலிருந்து லவ் காதல் வருவதற்கு பரிகாரமா?
வருவதற்கு இல்ல. காதல் ஈஸியா வந்துரும்.
<laughs> அது சரி, <laughs> அது சரி,
பசங்களுக்கு வந்து யார பார்த்தாலுமே காதல் வந்துரும். ஆனா அந்த காதல் வந்து பிரிஞ்சு போன பிறகு, எந்த பிரச்சனையும் இல்ல. பிரச்சனை வந்து பிரியறது ஒண்ணும் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
பிரச்சனையே இல்லாம பிரிஞ்சிருப்பாங்க.
ஆ
அது ஏதாவது ஒண்ணு இருக்கலாம். அவங்க சைடு, இவங்க சைடு ஏதாவது ஒரு மனக்குழப்பமா இருக்கலாம்.
அருமை.
அது ஒண்ணு சேர்றதுக்கு என்ன பண்ணலாம்?
இது கண்ணதாசன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறான். முதல்ல அதை சொல்லிடுறேன்.
ம்.
ஒரு முறைதான் காதல் வரும் தமிழர் பண்பாடு. அந்த ஒன்று என்ன என்பதுதான் கேள்வி இப்போது.
ஆ.
மறுமுறையும் காதல் வந்தால் வாழ்வது எவ்வாறு? வாழ்க்கையே காதலித்தால் புரியும் அப்போது. இது கண்ணதாசன் சொன்னது.
ம்.
சரி, இப்ப நான் விஷயத்துக்கு வர்றேன். பொதுவா பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிறது ஐந்து குடைய ஐந்தாம் பாவகங்கிறது காதல்.
ம்.
ஏழாம் பாவம் என்பது திருமணம், ரெண்டாம் பாவம் குடும்பம்.
ஓகே.
குடும்பம்னா அப்பா அம்மா எல்லாரும் இருக்கிற குடும்பம்.
ம்.
அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர் போய் அஞ்சாம் பாவகத்துக்கு போனா அது காதல்.
ஆ.
அந்த காதலே ஏழாம் பாவத்துக்கு வந்துருச்சுன்னா அது திருமணம் வச்சுக்கல.
திருமணம். ம்.
அதுக்கு பின்னாடி அவர் படுற கஷ்டம் வேற, அது வேற.
ஓகே.
ஆனா இந்த காதல் ஒரு மனிதனுக்கு வரணும்னா அஞ்சு குடையவன் ஏழு குடையவன் சேர்க்கை திரு காதல் வருகிறது.
ம். ம்.
செவ்வாய் சனி சேர்க்கை காதல் வருகிறது. புதன் கேது சேர்க்கை காதல் வருகிறது.
ம்.
இந்த சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் கேது காதல் வருகிறது. செவ்வாய் கேது காதல் வருகிறது.
ம்.
இதெல்லாம் காதலுக்குரிய நிலைகள். இன்னும் நிறைய விதிகள் நிறைய இருக்குது.
ஓகே. இருக்கு.
அப்போ ஒரு மனிதன் காதல் பண்றார் அப்படின்னா அந்த காதல் சக்சஸ் ஆக வேண்டும் என்று சொன்னால் மற்ற கிரகங்கள் இடையூறு பண்ணாமல் இருக்கணும்.
ம்.
இப்போ சுக்கிரனும் ராகு அதுவும் காதல் தான். அப்ப சுக்கிரன் ராகு ரைட்டு, அங்க போய் செவ்வாய் சனி பார்த்துட்டான்னா இவங்க லவ் பண்ணுவாங்க, தீவிரமா லவ் பண்ணிட்டு வருவாங்க.
ம்.
இவங்களுக்கு இடையிலேயே ஒரு பிரச்சனை வந்து பாதிப்பு ஏற்பட்டு போயிடும்.
ம்.
அப்ப இந்த பாதிப்பு தான் இங்க மிக முக்கியமானது. இவர்களுக்கு காதல் திரும்ப ஒத்து வராது. நீங்க ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா எப்படி கல்யாணம் பண்ணாலும் வாழ்ந்தாங்க.
ஆமா.
இன்னைக்கு அப்படி இல்லைங்க, எதிர்பார்ப்பு அதிகம்.
ம்.
நீங்க இன்னைக்கு வர்ற லவ் பண்ற பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அவர் என்ன தொழில் செய்யறாரு, அவர் என்ன பிஸ்னஸ், மாசம் என்ன சேலரி, அவருக்கு வீடு இருக்குதா
ம். முன்ன கல்யாணம் பண்ணும்போது தான் பார்ப்பாங்க. இப்ப லவ் பண்ணும்போதே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
காக்குறாங்க. இந்த ஒரு ஆண்பாவன்னு ஒரு படம் சமீபத்தில் வந்துச்சு இல்லையா, இப்ப புதுசா வந்த ஆண்பாவம், புதுசா வந்த அதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் எல்லாத்துடைய வாழ்க்கையிலையுமே இன்னைக்கு அந்த மாதிரி பெண்கள் வந்து வித்தியாசமா சிந்திக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ரீசா வந்தது. ஆமா. ம்.
ஆனா அந்த பெண் குடும்பத்தார் என்னன்னா நல்ல பையனா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையான குடும்பமா இருக்கணும், பாரம்பரியமான குடும்பமா இருக்கணும்.
ம். ம். ஆமா.
இதை பா பார்க்கறவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து ஒரு நல்ல பையனை கொண்டு வருவாங்க. ஆனா இந்த பொண்ணு அதை ஏத்துக்காது.
ம்.
இந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய கிரக சேர்க்கை தான். இதுக்கு பேர் தான் என்னன்னா தோஷம்னு சொல்லுவோம்.
ஓகே. தோஷம்.
பொதுவாக இங்க ராகு கேது இண்டிகேட்டா அதிகமாகும். ராகு கேது அதிகமாக வேலை செய்யும். அப்போ இவங்களுக்கு அந்த காதலில் வந்து பிரச்சனை வந்து சரி செய்யணும் அப்படின்னா வேற எதுவுமே வேண்டியது இல்லைங்க. இப்போ என் பொண்ணு ஒருத்தர்கிட்ட போய் காதல் வயப்பட்டுருச்சு, அது ரொம்ப சரியில்லாத பையன், இப்போ என் பொண்ணை நான் எப்படி காப்பாற்ற போறேன் அப்படின்னா அந்த பெண் ஆஹ் அப்போ அந்த பொண்ணோட உள்ளாடை எடுத்து பெண்ணோட உள்ளாடை எடுத்து ரெண்டா வெட்டணும்.
ம். ம், சொன்னா புரியாது எப்படியும். ம். ஓகே.
ரெண்டா வெட்டி ஒரு பார்ட்டை ஒரு குப்பையிலையும் இன்னொரு பார்ட்டை ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் ஒரு குப்பையில வீசிடணும்.
ம். அவ்வளோதான்.
அந்த பெண்ணினுடைய மனசு பூரா ஆடைன்னு என்ன சொல்லிக்கிறேன், சட்டை அப்படின்னு சொன்னா, சட்டை அப்படின்னா அது பாம்புக்கு மட்டும்தான் சட்டை கழட்டி வைக்கிற பவர்.
உள்ளாடை. ம். ம்.
அப்ப பாம்பு தான் ஜெய்வனை.
ம்.
அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு செய்வனை வச்சே ஒருத்தர் மாத்திருந்தா கூட கண்டிப்பா அந்த காதல் இருந்து அவங்க ரிலீஸ் ஆகி வருவாங்க. இது இப்படி செஞ்சாலே போதும், பெரிய வேலையே ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டியதில்லை.
புரியுது. புரியுது. மந்திரம் கிந்திரம் எதுவுமே தேவையில்ல. ம்.
இது இப்படி செஞ்சாலே அவங்க மைண்டு மாற வைக்க ஆரம்பிக்க, மாறாமலும் சிலது இருக்கும்.
ஓகே.
அதான் அவங்க கிர பொதுவாக பல இந்த இப்போ இந்த பரிகாரம் சொல்றேன் அப்படின்னா இது மட்டுமே எல்லாம் ஜெயிச்சிருன்னு சொல்ல முடியாது.
இது ஒரு முயற்சி.
காரணம் இது ஒரு ஆமா ஒரு பொதுவான ஒரு பலன் தான். ஆனா இந்த பலன் நிறைய நாங்க பார்த்த சொன்ன வகையில இப்போ பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் எங்க ஆதி காலத்திலிருந்து இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். முன்னோர் எங்கள் முன்னோர்கள் காலத்திலிருந்து பயன்படுத்துறதுனால அது ரொம்ப சரியா வருது அப்படிங்கிறது ஆ நல்லா இருக்குதுங்கிறதுனால அதை முன்மொழிகிறோம்.
நெறைய சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கிறதுனால நம்ப சொல்றோம். ஆ.
மேற்படி அதுக்கு மீறி அதில் மாறுபட்டுச்சுன்னா அவங்க ஜாதகம் பொறுப்பு, அதில் பார்த்து நம்ம அதற்குரிய தீர்வு என்னன்னு செஞ்சாலே சரியா போயிடும்.
Okay sir.
நல்லா இருக்கு.
அ நெறைய பரிகாரம் இதில சொன்னீங்க. ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு. மக்கள் ஏதாவது நீங்க ட்ரை பண்ண போறீங்க அப்படி நீங்க பாட்டுன்னு எடுத்தோம் கவுத்தோம்னு சார் கேட்டத அப்படியே பண்ணாம, சாரோட நம்பர் கீழ இங்க டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். இல்லாட்டி கீழயும் குடுக்குறேன். அத பார்த்துட்டு சார் கிட்ட சில வார்த்தைகள் கேட்டு எப் எப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர்ட்ட பேசிட்டு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா சக்சஸா முடியும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நன்றி சார் உங்க நேரத்துக்கு.
வணக்கம்.